காஷ்மீர்ல அது தரையிறங்குமா தரையிறங்காதா என்ற மிகப்பெரிய கேள்விக்குறிக்கு உள்ளானது. தரையிறங்கினா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு நிலையில அந்த பிளைட்டுக்குள்ள இருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை காப்பாற்றியது ஒரு ஹிந்து பைலட். இந்த இடத்துல எதுக்குப்பா மதம் வருது என்று கேட்டால் சொல்றேன் இருங்க. சமீபத்துல Indigo flight six E two one four two டெல்லியிலேருந்து ஸ்ரீநகர் போற ஒரு பிளைட்டு வழியிலேயே ஹெயில் ஸ்டாம்ல மாட்டிக்குது. இந்த பிளேனுடைய முன்பகுதி ஒட்டுமொத்தமாக இந்த ஹெயில் ஸ்டாம்னால பாதிக்கப்படுது. ஒரு சிறிய பகுதி கூட உடஞ்சு போகுது. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழல்ல தான் பைலட் பங்குல் நாக் என்பவர் எமர்ஜென்சி அறிவிக்கிறாரு. பிளைட்ல ரொம்ப நிதானமாக ஸ்ரீநகர்ல அந்த பிளைட்டை ஒருத்தருக்கு கூட ஒரு சின்ன பாதிப்பு கூட ஏற்படாத வண்ணம், ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படாத வண்ணம் அந்த பிளைட்டை தரையிறக்கிறாரு. அந்த பிளைட்ல இருந்தா கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஏழு பேசஞ்சர்ஸ்ல இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காஷ்மீரி முஸ்லிம்ஸ். எதற்காக திரும்ப திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்றோம்? இதே இடத்துல அப்படியே கட் பண்ணி ஒரு முஸ்லிம் பைலட், அந்த பெரும்பாலான பேசஞ்சர்ஸ் ஹிந்துக்களாக இருந்தால் Muslim man saved Hindu men என்று பிபிசி ஆர்டிகல், த ஒயர் ஆர்டிகல். நான் நினைச்சு பார்த்தா இந்த ஆன்டி நேஷனல் இந்த நியூஸ் பேப்பர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, எவ்வளவு ஆர்டிகல்ஸ் எழுதியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சு பார்த்தா ஆர்டிகல்ஸா வந்து குவிஞ்சிருக்கும். YouTube சேனல் முழுக்க இனம் என்ன பிரிந்தது போரும் என்று அந்த ஒரு மியூசிக் போட்டிருப்பாங்க. இன்ஸ்டா, Facebook, வாட்ஸ்அப் என்று அன்னைக்கு அவர் தான் ட்ரெண்டிங்ல இருந்திருப்பாரு. இதுதான் வந்து ஒரிஜினல் இந்தியா, bjp தான் வந்து இந்த மதச்சார்பற்ற இந்தியாவை கலங்கப்படுத்திருச்சு, அது பண்ணிருச்சு, இதை பண்ணிருச்சு என்று இவங்க ஒரு மிகப்பெரிய கட்டுரையை எழுதியிருப்பாங்க. இவர் ஒரு நேஷனல் ஹீரோ என்று ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த பங்குல் நாக் என்பவர் இந்த விமான ஓட்டுநி சக்சஸ்ஃபுல்லாக தரையிறக்கி யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் பாதுகாத்திருக்காரு.